ஹாய், நான் இம்மானுவேல். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் வட்டம் kundakkudai அப்படிங்கிற கிராம பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பழமையான பானை ஓடுகளை வந்து கிடச்சிருக்கு. அதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம், பார்க்கலாமா? ஓகே. kundakkudai அப்படிங்கிற கிராம பகுதியில் இருக்கிற ஐயனார் கோயில் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பழமையான பானை ஓடுகள் வந்து பல இடங்களில் இருக்கிறதா வந்து ஆய்வாளர்கள் வந்து தகவல் தெரிஞ்சிருக்கு. இதை வந்து ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இந்த பகுதியில் வந்து கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் வந்து மேல் பகுதியில் அதிகமாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து வட்டைச்சில்லுகள், ஜாடியோட முனைப்பகுதி, அதை வந்து கிண்டின்னு சொல்லுவாங்க, அந்த கிண்டி பகுதி இருந்திருக்கு.
கம்பெனி முழு கம்பெனியோட பேர்.
அப்புறம் வந்து குறியீடுகள் இருக்கக்கூடிய பானை ஓடுகள், அது மட்டும் இல்லாமல் வந்து பல கல் பாசிகள், கல் பாசிமணி சொல்லுவாங்க, இந்த மாதிரி சில விஷயம் கிடச்சிருக்கு. அது இதே மாதிரி விஷயங்கள் செய்கிறதுக்கான மூலக்கூறு சார்ந்த சில பொருட்களும் கிடச்சிருக்கு. இந்த ஒரு ஊர் வந்து பார்த்திங்கன்னா நாட்டாறு ஆறோட பக்கத்தில் தான் அந்த கரை பகுதியில் தான் அந்த ஊர் அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த ஊர் வந்து பழங்கால மக்களோட வாழ்விட பகுதியாக இருக்கலாம்ங்கிறது வந்து ஆய்வாளர் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் கிடைச்ச இந்த பொருட்களை மூலமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பொருட்கள் வந்து 2000 ஆண்டுகள் பழமையானது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. இந்த பொருட்கள் மூலமாக அந்த மக்கள் வாழ்ந்த வாழ்வியல் வந்து 2600 ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இங்கே இருக்கிற மக்கள் வந்து இந்த பாசிமணி இதே மாதிரி சில விஷயம் கிடச்சிருக்காங்க. இந்த மக்கள் வந்து கைவினை பொருட்களை வந்து செஞ்சு அதன் மூலமாக வர்த்தகம் பெற்ற ஒரு சின்ன ஒரு நகரமாக வந்து இந்த ஒரு ஊர் இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து ஆய்வாளர் வந்து சொல்கிறாங்க. இந்த அகழ்வாய்வு பண்ணால் பல விஷயங்கள் தெரிய வருங்கிறது ஆய்வாளரோட ஒரு கருத்து இருக்குது. இதான் வந்து kundakkudai அப்படிங்கிற கிராமத்தில் வந்து 2600 ஆண்டுகள் பழமையான மண்பாண்டங்கள் கிடைத்ததோட வரலாறு. ஸோ thank you. வேறு ஏதாவது வீடியோ பேசினா கீழே கமெண்ட் வந்து பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.